ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை சரிந்து போவதும் சரித்திரமாவதும் உன்னுடைய எண்ணத்தில்தான் இருக்கிறது, உன்னுடைய நடத்தையில்தான் இருக்கிறது. ஏன்னா வாழ்க்கையில் விடியாத இரவுகள் என்றே இல்லை, அதுபோல் வளையாத நாணலும் இல்லை. எந்த ஒரு செயலை செய்ய முடிவு எடுத்துவிட்டாலும் முடியுமா என்று கேட்காமல் முடியும் என்று நீ நம்பணும். நடக்குமா என்று கேட்காமல் நடக்கும் என்று நம்ப வேண்டும். யானைக்கு தும்பிக்கைதானே பலம், அதுபோல் மனிதனுக்கு நம்பிக்கைதான் பலம். உனக்கு நம்பிக்கைதான் பலம். எவ்வளவுதான் காற்று, புயல், மழை, வெள்ளம் என்று எது வந்தாலும் உதிராத மலர்கள் சொன்னது, வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் போராடி ஜெயிப்போம் என்று. ஆதலால் நீ செய்ய வேண்டியது உன் மூச்சிருக்கும் வரை முயற்சிக்க மட்டும்தான் வேண்டும். போராடக்கூடிய துணிவும் இருக்க வேண்டும். உன் முயற்சியும் துணிவும் தான் உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்திச் செல்லும். நேற்று வேண்டுமானால் நீ ஏமாந்து போய் ஏமாற்றப்பட்டு இருக்கலாம். இப்போது கூட நீ தோல்வி பெற்று தோற்று போய் இருக்கலாம். முயற்சி செய்தால் எதுவுமே முடியாது, அப்படியே உட்கார்ந்து விடக்கூடாது. நாளை உன்வசமாக போகிறது என்பது தெரியாமல் இருக்கிறாய். உன்னை நீ மாற்றிக்கோ. உன்னுடைய தயக்கம்தான், உன்னுடைய கோபம்தான், உன்னுடைய ஆத்திரம்தான், உன்னுடைய பயம்தான், உன்னுடைய ஏமாற்றம்தான், உன்னுடைய தோல்விதான் எதிர்மறை குணங்களை வளர்த்து கொண்டு இருக்கும். அதற்கு முட்டுக்கட்டை போடும் முதல் எதிரியே அதுதான். இவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து விட வேண்டும். திரும்பவும் சொல்கிறேன், உனக்கு தோல்வி ஏற்படுவதற்கு காரணமே உன்னுடைய பயமும் ஆத்திரமும் கோபமும் தயக்கமும் தான். வேண்டாம், இந்த முட்டுக்கடை போடும் முதல் எதிரி உனக்கு தேவையா? ஒரு சில தாரக மந்திரங்களை கற்றுக்கோ. அப்பத்தான் உன்னுடைய மனசில் நேர்மறை எண்ணங்கள் தோன்றும். நீயே நினைத்தாலும் உன்னை மாற்ற முடியவில்லை என்று மட்டும் நினைக்காதே. எதிலும் அளவோடு இரு. முயற்சிக்கு யார் தடை போட்டார்கள்? முயற்சிக்கென்று ஏது தடை இருக்கிறது? யார் தடை போட்டாலும் அது 1000 கைகள் மறைத்தாலும் நான் மறைவதில்லை என்பது போல் முயற்சி செய்யும் உன்னற்ற தீவிரத்தை நிச்சயமாக விசாலப்படுத்தும். உன் வெற்றியின் உச்சக்கட்டமே இதுதான். கவனமாக இரு. நான் சொல்வதை கேட்டு கவனமாக இரு. என் அறிவுரையின்படி நடந்தால் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். உனக்கு மட்டும் சோகம் அல்ல, உனக்கு மட்டும் வலிகள் அல்ல.
எல்லோருடைய வாழ்க்கையிலுமே இருக்கு. அதையெல்லாம் மறந்து வாழ வேண்டுமே தவிர ஆனால் மறைத்து வாழக்கூடாது. உனக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா? அன்று உனக்காக சிரித்தவர்கள் இன்று உனக்காக அழுதால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானது. அப்படிப்பட்டவர்களை ஈர்ப்பதற்காகவும் அவர்களுடைய எண்ணங்களுக்காகவும் இங்கு நிறைய பேர் வாழ்க்கை நகண்டு கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கை எப்போது கஷ்டமாக இருக்கும் என்று தெரியுமா? நிறைய பேர் கற்றுக் கொடுக்காத பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடத்தை நீ கற்க மறந்தால்தான் உன் வாழ்க்கையே கஷ்டமாக இருக்கும். கடலில் கல்லெறிஞ்சா என்ன ஆகும்? கடலுக்கு வலிக்குமா? இல்லையே, கல்தானே காணாமல் போகும். எந்த பக்கமும் சாயக்கூடிய மனுஷங்களோடு கவனமாக வாழ பழகு. ரெண்டு பக்கமுமே நீ கூர்மையான கத்தியை கவனமாக பிடித்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழணும். வாழ்க்கையில் விமர்சனங்கள் வந்துவிட்டால் நீ கடலாக இருக்கணும். நிச்சயமாக வழி காணாமல் போய்விடும். உன் வாழ்க்கையை நீ வாழும் போதே அழகாக ரசித்து வாழ்ந்துவிடு. ஏன்னா எப்போது எதை இழப்போம் என்று யாருக்குமே தெரியாது. வாழ்க்கைனா என்னென்ன நீ நினைத்தாய்? உனக்கான இடத்தை நீ தேடுவதல்ல, உனக்கான இடத்தை நீ உருவாக்குவது, உனக்கான உலகத்தை உருவாக்குவது, உனக்கான குடும்பத்தை உருவாக்குவது, உனக்கான சுற்றத்தை உருவாக்குவது. அடிக்கடி நான் உனக்கு சொல்வது, உன் மனமானது கண்ணாடியைப் போல்தான். உடையும் வரை யாரும் காயப்படுத்துவதில்லை. நீ எதற்கு யாருக்கும் காத்து கொண்டிருக்கிறாய்? யாருக்காகவும் காத்திருக்க கூடாது. நீ காத்திருப்பதால் உன் ஆயுசு அதிகரிக்குமா? இல்லையே. கொஞ்சம் புரிஞ்சிக்கோ. உன் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. உன்னை யார் என்று உனக்கே தெரியப்படுத்த தேவைப்படும் ஒன்றுதான் அவமானம். அதை தெரிஞ்சுக்கோ. அணை உடைத்த நீர் அழிவைத்தானே தரும். அணை உடைத்து கொண்டு போனால் என்ன ஆகும்? நீர் தாறுமாறாக செல்லும், ஒவ்வொன்றையும் அழித்துவிடும். அதுபோல் தான் மனம் உடைத்த வார்த்தையை தந்துவிட்டால் இழிவை தந்துவிடும். கொட்டிவிட்டால் அள்ள முடியாது. நீ வாழ்க்கையில் தடுக்கி விழுந்தால் தூக்கிவிட யாருமே வரமாட்டார்கள். ஆனால் நிமிர்ந்து நீ நடந்தால் தடுக்கிவிட பலரும் இருப்பார்கள். கொஞ்சம் வாழ்க்கையை புரிஞ்சிக்கோ. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். உன் வாழ்க்கையில் வழிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் நல்லதாகத்தான் இருக்கும். ஆனால் இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்ற கவலை சிலருக்கு, வாழ்க்கை இப்படியோ இருந்துவிடுமோ என்ற கவலை நிறைய பேருக்கு உண்டு.
உனக்கு அன்பை கொடுக்க யாரும் இல்லை என யோசிக்க வைக்கிறது உன்னுடைய தற்போதைய வாழ்க்கை. போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போராட்ட களமல்ல என்று சொல்கிறாய். போராடணும், வாழ்க்கை போராட்டம்தான். அந்த போர்க்களத்தில் வெற்றி பெற்றால் தான் நல்லது, பல அனுபவங்கள் கிடைக்கும். இருளான வாழ்க்கை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். விடிந்தால் நிச்சயம் நல்லது நடக்கும் என்று நம்பணும். வாழ்க்கை என்னும் நதியோடு இருபுறமும் இருப்பது கரை என்னும் நம்பிக்கை அதில் பீரிட்டு ஓடுகிறது தானே. உன் விதிக்கு உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்பதற்குத்தான் வேடிக்கையாக காத்து கொண்டிருப்பார்கள் கரையில். நீ நதி அழகாக ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். எப்போது அடிபட்டு கரை சேர்வாய் என்று உன்னை வேடிக்கை பார்க்கிறதுக்குத்தான் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ நதி போல் ஓடிக்கொண்டே இரு. உனக்கு உண்மையாக இருக்கும் ஒருவனுக்கு யாருடைய உபதேசமும் தேவையே இல்லை. காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் தப்பே இல்லை. கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் நீ உன் வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருக்கிறாய். உன் மனம் சொல்வதை கேள், உன் மனம் சரியாதைத்தான் சொல்லும். வாழ்க்கை வாழ்வதில் உன் விருப்பம் தெரிய வேண்டும். வெற்றி பெற்றவர்கள் தோல்விக்காக காத்து கொண்டிருப்பார்கள், தோல்வி கண்டவர்கள் வெற்றிக்காக காத்து கொண்டிருப்பார்கள். இப்படியான வாழ்க்கை தான் வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் எல்லோரும் செல்கிறார்கள் என்று பின்தொடரக்கூடாது. உன்னுடைய பாதையில் செல். உன் மீது நம்பிக்கை உனக்கு இருக்கும் வரை உன் வாழ்க்கை உன்வசம் ஆகிவிடும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.